நாய் நக்க கிளம்பிருச்சுண்ணே.
நாய் நக்க கிளம்புல, அவ கொடிக்கையத்தே புடிங்கிருச்சே நாய். ஏய் டாமி இங்க வா, வா டாமி. ரொம்ப நடிக்காதடா, எத்து போல அந்துவோம்.
நாய் நாயின்னு சொல்றியாடா, ஒரு நாளாவது நக்க விடுறியாடா?
இன்னைக்கு வாரலி விடா, வாடா. என்ன செய்யற சிம்மி? உன் மம்மியை காலி அடிய அண்டுருண்ட முண்டை.
என்னடா கீரை முண்டை, அப்பையில இருந்து என்னை நிக்க வச்சுக்கிட்டே இருக்க, அது நக்க வந்துருச்சு. என்னையா
நீ வரும்போது நீ எலி பேஸ்ட தடவி வச்சிரு.
இதுல தடவை முடியும்? இந்த நாய்க்கு போற எதையா போடு.
ஏறினது ஏற புலானா இறங்குனது சோழ வந்தேன்,
ஏறுனது ஏறப்பலானா இறங்குனது சோழ வந்தா.
ஜானி
சோழ வந்த பக்கத்தில செல்லையா நம்ம சொக்கி நின்னு பேசுனத சொல்லையா சொல்லையா, நம்ம சொக்கி நின்னு பேசுனத சொல்லையா சொல்லையா.
ஜானி,
கட்டான கட்டழகி நீ கனி.
கருங்கடாய உரிச்சு போட்டு தொலியை போட்டுட்டு கடா கறியை கணாமி.
அண்ணே வாமப்புல இருக்குண்ணே.
என்ன எட்டத்து பருவ நமக்கு இப்பவே கம்மியாகி போச்சு.
இது எப்படி உரிச்சு போட்ட? இரு, எப்படி போடுவேன்? ஆ, கொஞ்ச நேரத்தில் கொலை தெரிஞ்சானே.
என்ன அது செ மாடு சென்னையா இருக்கிற மாதிரி.
ஓதம் கிடையாது, இப்போதே இளங்குடியை தள்ளுறார். உனக்கும் அதே மாதிரி திணிச்சு விட்டுருவேன்.
எனக்கு எதுக்கியா திணிக்கிற?
Sorry, wrong நம்பர்.
ஆமா, நீ வேணா அதை தூக்கி அதுல திணிச்சுக்க.
மூக்குலையும் வெள்ளக்கல்லு இவன் மூக்க சுத்தி பச்சை கல்லு,
மூக்குலை வெள்ள கல்லு இவ மூக்க சுத்தி பச்சை கல்லு.
துவரங்குறிச்சி ஆசாரி செஞ்ச கல்லு பொன்னம்மா, எம்கேஆர் ஆல வட்டம் போடுதம்மா சொல்லம்மா சொல்லம்மா, என்ன ஆல வட்டம் போடுதம்மா சொல்லம்மா சொல்லம்மா. அடே இது என்னடா இது யானை வெதர் இது? இதை கொடுத்தா தானடா நீ போடுவ. வாடா.
அண்ணே மருதமணிண்ணே
தம்பி உனக்கு ஓதம் இறங்கி விட்டது தம்பி.
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில,
மேலம்
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில தாலி ஒண்ணு கட்ட போறேன் பொன்னம்மா.
வளவி கடை நாகராஜ் அவர்கள் இரநூறுவாய் அன்பளிப்பு வழங்குகிறார்கள். உனக்கு வளைவி போட்டு விடவா?
இந்த உனக்கு தைலமே போட்டு விடுறேன்.
கண்ணான வளையல், கொண்டாடு வளையல், தங்கமான வளையலுங்க,
போதுப்பா, நீ பாடும் போது எனக்கு அப்படியே
அட பூவான வளையல்.
மேலமாசி வீதியில மீனாட்சி கோவிலில்,
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில
மேலமாசி வீதியில என் தாயி மீனாட்சி வாசலில தாலி ஒண்ணு கட்ட போறேன் பொன்னம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா.
தாய் மீனாட்சி காப்பாத்துவா.
மீனாட்சி தான் காப்பாத்திட்டாளே ஒரே தான். மீனாட்சி காப்பாற்றுவான்னு இந்த கரடி மண்டையன்
என் காதலை நான் சொல்லவா?
யார்கிட்ட சொல்ல போற?
புதுக்கோட்டை ஆறுமணி ஆறுமணிய சக்கரவர்த்தி மணிகண்டன் அவர்களுக்கு எம் கல்லுப்பட்டி இளவரசன், இளவரசன் தானே, இளைஞர்கள் இளைஞர்கள் சார்பாக நூறு ரூபாய் அன்பளிப்பு வழங்கியிருக்காரு. இந்தா ரூபாய்
இவன் பொழைச்சிக்கிறவன் அவன் சாகிறதுக்கு பார்க்குறேன். நன்றி நன்றி ப்ரோ. உன் காதலை சொல்லு, உன்னை பொழக்கிற டைம் வந்து விட்டது.
நன்றிண்ணே நன்றிண்ணே.
காதலை சொல்லு, ஒவ்வொரு எலும்பா உனக்கு எடுத்து போடுறேன். காதலை சொல்றி பிறை தண்ணி மலை.
ஏ ஏரியா எட்டு இதை புரியா, இதை பிடிச்சி முதல்ல கட்டியா. ஆமா,
பூசைக்காத்த.
நான் சொன்னனா இல்லையா?
நான் பார்த்துக்கிறேன்டா, நீ பாடுறா.
பூஜைக்கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது, பூத்தத யாரத பார்த்தது, மேல போட்டதாவனே சேலையாகி போனது, சேலை இழுத்து விடுவதே வேலையாகி போனது, கொக்கு ஒண்ணு கொக்கி போடுது, பூஜைக்கேத்த பூவிது
பூஜைக்கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது,
பூத்தத யாரத பார்த்து
வாடு கட்டையில பார்த்தேனே மச்சான்,
பாவாட, ஆனாலும் நெஞ்சுக்குள்ள ஏதோ வச்சோம்,
நோகாம பார்த்து புட்ட வேறென்ன மிச்சம்,
கல்யாணம் கட்டிக்கிட்டா இன்னும் தச்சோம், ஆச்சு வெள்ள பே
அச்சு வெள்ள பேச்சில ஆள தூக்குறு,
கொஞ்ச நேரம் பாரு நான் கூலி கேக்குறேன், என்ன பார்த்து என்ன கேட்டு ஏட்டு ஏண்டி மாத்துற, கால நேரம் கூடி போச்சு மாலை வந்து மாத்திடு,
பூஜைக்கேத்த பூபிது
பூஜைக்கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது,
பூத்தத யாரத பார்த்தது.
பூத்தத மேல போட்டதாவணி சேலையாகி போனது, சேலை இழுத்து விடுவதே வேலையாகி போ,
கொக்கு ஒண்ணு கொக்கி போடுது.
ஊரெல்லாம் உன்னை பத்தி மெருவாயமில்ல, தோதாக யாருமில்ல தூது சொல்ல,
வாய் வார்த்த பொம்பளைக்கு ஆகாது உள்ளு
கஞ்சாட போல ஒரு பாசையில சுத்தி சுத்தி வந்து நீ சோப்பு போடுற, கொட்டி போன குழலுக்கு சீப்பு தேடுற, துள்ளி ஓடும் புள்ளி மான மல்லு வேட்டி இழுக்கிற, மாமன் பேச்சு பேச்ச கேட்டு வேப்பங்குச்சி இழுக்குது.
பாசையில பூஜை கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது,
பூத்தத யாரத பார்த்தது, மேல போட்டதாவணி
சேலையாகி போனது,
சேலை இழுத்து விடுவதே
வேலையாகி போனது,
கொக்கு ஒண்ணு கொக்கி போடுது.
லா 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 லா
லா லா லா லா லா லா
லா லா லா லா லா லா லா லா லா லா லா.
கல்லுப்பட்டி இளைஞர்கள் சார்பாக தாள கலைஞர் பூசாரி சண்முகம் அவர்களுக்கு நூறு ரூபாய் அன்பளிப்பு வழங்குகிறார்.